கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து எந்த வேலை செய்யணுமோ, என்ன நீங்கள் கோல் செட்டிங் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் விட்டுட்டு வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே தெரியுது, என்னடா இதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகி அதை பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த ஒரு சப்ஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணணும், சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு சைடில் வந்து அழுங்காமல் ட்ராயிங் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இந்த ஃபோனில் டிஸ் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறது, இல்லை வந்து ஒரு லேப்டாப்பில் தான் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அது பாதி நேரம் அப்படியே படிச்சுட்டு பின்னாடி பாட்டு கேட்டுட்டு படம் பார்த்துட்டு அப்படியே டிஸ்ட்ராக்ட் ஆகிறது. இது வந்து இந்த ஒரு மைண்ட் கேம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து நீங்கள் நினைக்கிறது பண்ணாமல் வேற ஏதோ பண்ணுறீங்கன்னு லைட்டாக மைண்டுக்கு தெரியறப்பவே ஃபோக்கஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேலையில் மட்டுமே கண்ணும் கருத்துமா இருங்க. சில நேரத்தில் இது ஒரு செல்ஃபிஷ் தனமாகவும் இருக்கும். பட் நீங்கள் இந்த செல்ஃபிஷான விஷயங்கள்ல நீங்கள் இப்போ பண்ணீங்க அப்படின்னா தான் ஃப்யூச்சரில் நீங்கள் உங்களுக்கு பெட்டரான லைஃப்பை உருவாக்கிக்க முடியும். ஸோ ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இங்கே கல்யாணத்துக்கு போகணும், அந்த இதுக்கு போகணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப இது பண்ணுவாங்க. எதுவுமே தேவையில்லை, என்னோட வேலையை இப்போ கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்க. Thank you.